வாழ்க்கை நாம வாழ்ந்துட்டு தான் இருக்கிறோம், ஆனா அது முழுமையாக வாழ்ந்துட்டு இருக்கிறோமா என்றதுதான் கேள்வி. எதுவா இருந்தாலும் நம்ம வாழ்க்கை அப்படின்னு பார்த்தாலும் சரி, ஆஹ் ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தாலும் சரி, அது முழுமையாக நாம பார்க்கணும் என்றால் மூன்று விஷயங்கள் அதுல இருக்கும். சோ எப்போ நம்ம ஆன்மாவோட இணைவோமோ, கடவுள் கூட இணையலாம், இயற்கையோட இணையலாம், நம் முன்னோர்களோட இணையலாம், அண்ட் நம்மளோட பர்பஸ் ஆஃப் லைஃபுக்கும் நாம இணையலாம். யாரோ ஒருத்தர் வந்து தேவையில்லாத பேச்சு பேசி தேவையில்லாத ஆஹ் விஷயங்கள் எல்லாம் நமக்கு மண்டைக்குள்ள போட்டு போயிடுவாங்க. அப்படி எல்லாம் நாம எல்லாரையும் கிட்ட சேர்த்திடக்கூடாது. யார் வேணாலும் நம்ம கூட எப்படி வேணாலும் பிஹேவ் பண்ணலாம் என்ற மாதிரி இருக்கக்கூடாது. சோ நமக்கு என்ற ஒரு பவுண்டரி நம்ம வச்சுக்கணும். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்விரான்மெண்ட், நம்ம சுத்தி இருக்கிற அந்த என்விரான்மெண்ட், கிளைமேட், அட்மாஸ்பியர், இதெல்லாம் கூட அதோட இணைந்து நாம வாழணும். நூத்தி எட்டு நாட்கள் நூத்தி எட்டு கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம தேர்ந்தெடுத்த டாபிக் ஹோலிஸ்டிக் லைஃப் ஸ்டைல், முழுமையான வாழ்க்கை எப்படி வாழ்றது அப்படின்றத நாம தெரிஞ்சுக்கணும். வாழ்க்கை நாம வாழ்ந்துட்டு தான் இருக்கிறோம், ஆனா அது முழுமையாக வாழ்ந்துட்டு இருக்கிறோமா என்றதுதான் கேள்வி. சோ முழுமையான வாழ்க்கைக்கு நாம என்ன செய்யணும், அதுக்கான அர்த்தம் என்ன, அதே போல ஆரோக்கியமும் சரி முழுமையாக நாம பெற்றுட்டு இருக்கிறோமா. ஹோலிஸ்டிக் ஹெல்த் அப்படின்னா முழுமையான ஆரோக்கியம். எதுவா இருந்தாலும் நம்ம வாழ்க்கை அப்படின்னு பார்த்தாலும் சரி, ஆஹ் ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தாலும் சரி, அது முழுமையாக நாம பார்க்கணும் என்றால் மூன்று விஷயங்கள் அதுல இருக்கும். சோ இது வந்து ஹோலிஸ்டிக் லிவிங். ஹோலிஸ்டிக் லிவிங்னா முழுமையான வாழ்க்கை. சோ முழுமையான வாழ்க்கையில என்னென்ன ஆஹ் இருக்கும் அப்படின்னா உடல், மனம், ஆன்மா, இது மூணு இணைந்து நாம வாழும்போதுதான் அது முழு முழுமையான வாழ்க்கையா இருக்கும். இது எல்லாமே ஒன்னோட ஒண்ணு கனெக்டட். இது body, mind and soul. So இது மூணுமே ஒன்றுனோட எப்பவுமே கனெக்டடா இருக்கும். சோ மனம் சரியா இல்லைன்னா உடல் பாதிக்கிறது, உடல் ஹெல்தியா இல்லை, உடலுக்கு கம்ஃபர்ட் இல்லைன்னா ஆன்மா வந்து விழிப்புணர்வு நிலையில இருக்க முடியாது. அதனால எப்பவுமே இந்த மூன்று ஒண்ணுக்கு ஒண்ணு கனெக்டடாவே இருக்கும். நாம சாப்பிடுற சா உணவா இருக்கட்டும், தூக்கமா இருக்கட்டும், நாம செய்யற இந்த உடல் பயிற்சியா இருக்கட்டும், நம் பழக்க வழக்கங்களா இருக்கட்டும், இந்த மூன்றையுமே பாதிக்கிறது. ஒவ்வொரு நிமிடமும் இந்த Mind, body, emotions and soul ஒண்ணு மேல ஒண்ணு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு. சோ நம்ம மனசு நம்ம மனசோட இன்ஃப்ளூயன்ஸ் உடல் மேல இருக்கு, உடலோட இன்ஃப்ளூயன்ஸ் மனசு மேல இருக்கு. இதனோட கனெக்ஷன் தெரிஞ்சுக்கிட்டு வாழ்றதுதான் முழுமையான வாழ்க்கை. நாம என்னெல்லாம் பண்ணுவோம் அப்படின்னா, முதல்ல நம்மை பத்தி நாம கேர் எடுத்துப்போம். முதல்ல நம்ம மேல நாம கவனம் செலுத்த எது என்ன தேவை, எங்க நாம பாதிக்கிறோம், சோ உடல்ல பிரச்சனையா, மனசுல பிரச்சனையா, இல்ல ஆன்மானால பிரச்சனையா அப்படி என்ற நம்மளே நாம கேர் எடுத்துக்கிட்டு எங்க பிரச்சனை அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணுவோம். நாம எப்பவுமே ஹெல்தியா இருக்கிற அண்ட் நீண்ட காலம் ஆஹ் ஃபாலோ பண்ற ஒரு செயல்முறைகள், ஹேபிட்ஸ் என்றது நாம டெவலப் பண்ணிப்போம். ஏன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, அப்பப்பப்போ நம்ம ஹேபிட்ஸ் வந்து மாத்திட்டே இருப்போம். சாப்பிடுற ஹேபிட்ஸா இருக்கட்டும், தூக்குற ஹேபிட்ஸா இருக்கட்டும், இதெல்லாம் மாத்திக்கிட்டே இருப்போம். அதனால என்ன ஆகும்னா, நம்ம உடலும் சரி, மனசும் சரி, ஆன்மாவும் சரி, எதுக்குமே அது வந்து டியூன் ஆகாது. சரியான தூக்கம், சரியான உணவு, சரியான ஓய்வு அப்படின்றது நாம எடுத்துக்கிட்டு நாம பழக்க வழக்கங்களை சரி பண்ணிப்போம். அதுவும் இல்லாம நம்மளோட சுய வளர்ச்சின்னு பத்தி நாம கவலைப்படுவோம், கேர் எடுத்துப்போம். நம்ம வெளியே சம்பாதிக்கிறதோ இல்ல வேற எதை பத்தியாவது தெரிஞ்சுக்கிறதோ, அது தெரிஞ்சுக்கிட்டா தெரிஞ்சுக்கலாம், இல்லைன்னா இல்லை. ஆனா வாழ்க்கை எப்படி வாழணும் என்றது நாம தெரிஞ்சுக்கலன்னா நம்ம வாழ்க்கையே வீணா போயிடும். இல்லைன்னா நாம எல்லாமே அரைக்குறைவா வாழ்ந்து அரைக்குறைவா நாம இந்த உடலை விட்டு போயிடுவோம். சோ இப்படி நாம வாழ்றதுனால நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படின்னா, நம்ம மைண்ட்ல ரொம்ப கிளாரிட்டி இருக்கும். எங்கேயுமே நமக்கு சந்தேகம் இருக்காது. அதனால ஹாப்பினஸ்ன்றது இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கும். நம்மளோட ஆற்றலும் அதிகரிச்சுட்டே இருக்கும். ஸ்ட்ரெஸ், டென்ஷனு, ஆங்ஸைட்டி அண்ட் நம்ம வந்து எப்பவுமே அதிகமா ஆஹ் சந்தோஷப்படுறது, அதிகமா வருத்தப்படுறது, இது எல்லாமே கம்மி ஆயிடும். சோ எல்லாமே மிடில் பாத்துக்கு வந்துடும். எப்போ நம்ம இந்த ஹோலிஸ்டிக் லைஃப் ஸ்டைல் பின்பற்றா மட்டும்தான். ஆன்மா எந்த காரணத்தை கொண்டு வந்திருக்கோ அந்த பர்பஸோட நம்மளால அலைன் ஆக முடியும். சோ அந்த அலைன்மெண்ட்ல இருக்கும்போது கண்டிப்பா நாம வந்து அஹ் அதை கம்ப்ளீட் பண்ணிட்டு இந்த உடலை விட்டு போகலாம். அப்போ நம்ம வாழ்க்கை வந்து முழுமையடையும். எப்பவுமே ஆக்டிவா இருக்கிறது மட்டும் இல்லாம ப்ரோ ஆக்டிவ் அப்படின்றாங்க. ப்ரோ ஆக்டிவ் அப்படின்னா ஸ்பான்டேனியஸா நம்ம வந்து அந்த நொடியில, அந்த நேரத்துல, அந்த நிலையில நாம எப்படி ரியாக்ட் பண்ணணுமோ அப்படி ரியாக்ட் பண்ணுவோம். சோ நான் நாம சீக்கிரமா கத்திப்போம், சீக்கிரமா வளருவோம் அண்ட் நம்மளை நாம எப்பவுமே இம்ப்ரூவ் பண்ணிட்டே இருப்போம். எப்பவுமே ஒரே மாதிரி இருந்துட்டே இருக்க கூடாது. சோ நமக்கு எங்கெல்லாம் தடையா இருக்கும் நம்மளோட முன்னேற்றத்துக்கு. அதை விட்டு உடனடியாக நாம வந்து ஆஹ் அடுத்த ஸ்டெப் நாம எடுக்கணும். பாஸ்ட் எல்லாம் தள்ளி விட்டுட்டு நம்ம கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியே வந்து அப்படின்னா இதுதான் எனக்கு கம்ஃபர்ட், இப்படி இருந்தாதான் நான் வந்து செயல்பட முடியும், இந்த இந்த மாதிரி சூழ்நிலை இருந்தாதான் நான் தியானம் பண்ண முடியும், அந்த ஒரு வட்டத்துல நாம இருக்கிறத விட்டுட்டு அந்த கம்ஃபர்ட் ஜோனை தாண்டி நாம வெளியே வந்து நம்மளால செயல்பட முடியும். சூழ்நிலைகள் மாறிட்டே இருக்கும், அட்மாஸ்பியர் மாறிட்டே இருக்கும், எல்லாமே மாறிட்டே இருக்கும். அப்போ நாம ஸ்பான்டேனியஸா நாம முடிவெடுக்கணும். எஸ், இப்போ இந்த சூழ்நிலை நான் இதை பின்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு ரெடியா இருக்கணும். தினம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிடமும் நம்மளே நாம வந்து வளம்படுத்திட்டே இருக்கணும். சோ இன்னைக்கு நான் இருக்கிறத விட நாளைக்கு இன்னும் நல்லதா இருக்கணும், இன்னும் என்னோட பெஸ்ட் கொடுக்கணும், இன்னும் நான் வந்து ஆஹ் முன்னேறணும் அப்படின்ற எப்பவுமே நம்ம கூட நாம போட்டியிட்டு நம்மளோட பெஸ்ட் விட பெஸ்ட் நாம கொடுத்துட்டே இருக்கணும். இன்ட்யூஷன் உள்ளுக்குள்ள ஒண்ணு சொல்லிட்டே இருக்கும், அதை நாம கவனிக்கணும், அதை நாம ஃபாலோ பண்ணணும். எப்பவுமே வெளியே இருக்கிறதே கேட்டுக்கிட்டு அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு இருந்தா நாம முன்னேற முடியாது. உள்ளுக்குள்ள இருந்து நமக்கு எப்பவுமே கைடன்ஸ் கிடைச்சிட்டே இருக்கும். அதை நாம ஃபாலோ பண்ணா நாம கண்டிப்பா முன்னேற முடியும். அதே போல நாம எந்த செயல் செஞ்சாலும் சேவை பாவத்துல நாம செய்யணும். எப்பவுமே மத்தவங்க கிட்ட எதிர்பார்த்துட்டு இருக்க கூடாது, இயற்கை கிட்ட எதிர்பார்த்துட்டு இருக்க கூடாது, பூமி கிட்ட எதிர்பார்த்துட்டு இருக்க கூடாது, கடவுள் கிட்ட எதிர்பார்த்துட்டு இருக்க கூடாது. நாம என்ன கொடுக்க முடியும், இந்த பூமிக்கு நாம என்ன கொடுக்க முடியும், இந்த இயற்கைக்கு நாம என்ன கொடுக்க முடியும், கடவுளுக்கு நாம என்ன கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சேவை பாவத்துல நாம எல்லா செயல்களுமே செய்யணும். சோ அதுதான் வந்து ஹோலிஸ்டிக் லிவிங்கோட முழுமையான ஒரு அர்த்தம். சோ ஹோலிஸ்டிக் லிவிங் என்றாலே இந்த கணத்துல நாம வாழ்றது அப்படின்றதுதான் அர்த்தம். சோ நாம இந்த கணத்துல விழிப்புணர்வோட வாழ்றதுக்கு தேவையான விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஒண்ணு மைண்ட்ஃபுல்னஸ். சோ நாம எந்த செயல் செஞ்சுட்டு இருக்கிறோமோ அந்த செயல் மேல முழு கவனம் செலுத்தணும். நமக்குள்ள அந்த கிரவுண்டட்னஸ் அப்படின்னு கிடைக்கும். அப்படின்னா அகம் என்றது வராது, எல்லாரோட சமமா நாம இருப்போம். சோ அதுதான் வந்து மரம் நமக்கு சொல்லி கொடுக்கறது. அந்த மரம் வந்து வளர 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 அதனோட வேர் வந்து பூமிக்குள்ள ஆழமா போயிட்டே இருக்கும். சோ அந்த வேர் எவ்வளவு எந்த அளவுக்கு ஆழமா போகுமோ அந்த அளவுக்கு அந்த மரம் வந்து வளர்ச்சி அடையும். அத போல நாம கூட நம்ம பூமியோட கனெக்டா இருந்து நம்மளும் அவ்வளவு ஸ்ட்ராங்கா நம்மளால முன்னேற முடியும். அந்த யூனிவர்ஸோட நாம கனெக்டடா இருக்கணும் அண்ட் எப்பவுமே அமைதியா இருக்கணும். தியானமும் மைண்ட்ஃபுல்னஸ் கத்துக்கிறது தான் நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை நாம பார்க்க முடியும். ஒவ்வொன்றுமே நாம எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும். எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணும்போது ஒரு அனுபவம் கிடைக்கும். அது எல்லாருக்குமே சொல்லுவோம், நான் தியானம் பண்ணேன், எனக்கு அமைதி கிடைச்சது, என்னோட ஆரோக்கியத்துல எனக்கு மாற்றம் தெரிஞ்சது அப்படின்னு நாம எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு நம்மளால சும்மா இருக்க முடியாது. நாம அதை எக்ஸ்பிரஸ் பண்ணுவோம், வெளிப்படுத்துவோம். அந்த மாதிரி வெளிப்படுத்தும் போதுதான் நம்ம வளருவோம். அப்போதான் நம்மளால முக்தி பெற முடியும். சோ நாம சொந்தமா தியானம் பண்ணும்போது கிடைக்கிற ஞானம் பத்து பர்சன்ட் அப்படின்னா, நாம மத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கும் போது கிடைக்கிற ஞானம் வந்து நைன்டி பர்சன்ட். ஆனாபானசதி தியானம் கண்டிப்பா நாம எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும். அதுக்கப்புறமா வெஜிடேரியன் ஃபுட் சாப்பிட்டு ஃபார்ட்டி டேஸ் நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும். நம்ம கிட்ட என்னெல்லாம் இருக்கு நம்ம அதெல்லாம் ஷேர் பண்ணணும், ஹாப்பினஸ் ஷேர் பண்ணணும், அந்த அன்பு ஷேர் பண்ணணும், எல்லாம் ஷேர் பண்ணணும். அப்போ நம்ம பார்க்கணும் எல்லார்கிட்ட இருந்து நமக்கு அந்த அன்பு கிடைக்கிறதா. எதெல்லாம் நமக்கு கிடைக்கலையோ அது முதல்ல நாம கொடுக்கணும். எல்லார்கிட்டயும் ஓரளவுக்கு ஏதோ இருக்கும், கண்டிப்பா இருக்கும். சோ அந்த இருக்கிற அன்பு நீ வெளிப்படுத்து, காட்டு, குடு. அதுக்கப்புறமா நீ பாரு அது எப்படி பல மன பல மடங்கு ஆஹ் ஆகி நமக்கு எப்படி சேர்றது அப்படின்னு. சோ நாம எப்பவுமே நம்ம கொடுத்தா நம்ம கிட்ட குறைஞ்சி போயிடும், நமக்கு இருக்காது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டே இருக்கோம். ஆனா கொடுக்க கொடுக்க வந்துட்டே இருக்கும். அது ஆஹ் இயற்கையோட நீதி அது. அதுக்கப்புறமா pyramid energy. So pyramid use பண்ணி எவ்வளவு ஹாப்பியா நம்ம வளர்ச்சி அடையலாம், எவ்வளவு சீக்கிரமா நம்ம ஹீலிங் பண்ணிக்கலாம். நம்ம எல்லாமே எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கணும். சும்மா தியரியில கேட்டுட்டு நம்ம பா உட்கார்ந்துட்டு இருக்க கூடாது. சோ இந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணும்போது நம்ம கிட்ட இருக்கிற டூல்ஸ் என்னென்ன அப்படின்னா தியானமும் சுவாத்தியாயமும் சஜ்ஜன சாங்கத்தியமும். ஸோ புக்ஸை படிச்சுட்டு ச சஜ்ஜன சாங்கத்தியம் பண்ணிட்டு இருந்தா கண்டிப்பா இதுக்கு சம்பந்தப்பட்ட எல்லா ஞானமும் நமக்கு கிடைக்கும். ஸ்பிரிச்சுவல் சயின்ஸ்னா என்ன, பிரமிட் எனர்ஜினா என்ன, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா தானே எக்ஸ்பெரிமெண்டே பண்றதுக்கு. அதுக்கு நமக்கு PMC சேனல் இருக்கு, தியான பிரபஞ்சம் புக் இருக்கு, நம்ம பிரமிட் சென்டர்ஸ் ஆசிரம்ஸ் இருக்கு. இங்க எல்லாம் போயிட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு நீங்க எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுங்க. இதெல்லாம் டூல்ஸ் மாதிரி நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் ஹொலிஸ்டிக் லைஃப் ஸ்டைல் பத்தி நாம தெரிஞ்சுக்கிட்ட சில விஷயங்கள். ஓகே, நாம இப்போ ஹொலிஸ்டிக் ஹெல்த் பத்தி கூட கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், ஆன்மா ஆரோக்கியம், இது மூணும் சேர்ந்துதான் ஆரோக்கியமா இருக்கணும் நமக்கு. இந்த மூணும் ஆரோக்கியமா இருந்தாதான் முழுமையான ஆரோக்கியம் அப்படின்னு சொல்ல முடியும். உணவே மருந்து அப்படின்னு உணவு மூலியமாவே இதெல்லாம் நாம கொடுக்கணும். அதுக்கப்புறமா தூக்கம், எவ்வளவு நே எவ்வளவு தூக்கம் வேணுமோ அது கண்டிப்பா நம்ம உடலுக்கு கொடுத்தே ஆகணும். அதுக்கப்புறமா உடல் பயிற்சி. சோ நாம ஆஹ் கண்டிப்பாக உடல் பயிற்சி செய்யணும். அதே போல நம்மளை நாம எப்பவுமே புதுமையாக்கிட்டு பண்ணிட்டே இருக்கணும். எல்லா நோய்களுக்கு காரணம் நம்மளோட எனர்ஜி லேக் தான். சோ அந்த ஆற்றலை எப்படி பெறது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு உடலை வந்து எல்லா வழிகள்ல இருந்து வெளியே கொண்டு வந்துட்டு தூய்மையா வச்சுக்கிறது தான் உடல் ஆரோக்கியத்தை பத்தி நாம எடுக்கிற கேர். அதே போல மைண்ட், மனம். சோ மனம் வந்து எப்பவுமே அலைப்பாயிட்டே இருக்கும். அதை வந்து நம்ம பேலன்ஸ் பண்ணணும். எப்பவுமே கிரியேட்டிவா நாம இருக்கணும். சோ புதுமையாக செயல்கள் செய்யணும். சோ இது வந்து மைண்டுக்கு தேவையான விஷயங்கள். எங்கெல்லாம் நாம எமோஷன்ஸ் டிஸ்டர்ப்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அதுக்கு தகுந்த ஞானத்தை நாம எங்க இருந்து கிடைக்கும் அப்படின்னு தேடி அந்த ஞானத்தை நாம கொடுக்கணும். சோ இது மைண்டுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஆன்மாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். சோ இந்த ஆன்மா வந்து எப்பவுமே அந்த இயற்கையோட கனெக்ட் ஆயிருக்கும். நம்மளோட பர்பஸ் ஆஃப் லைஃப் வந்து ஆன்மாவை கனெக்ட் ஆகும் போதுதான் நமக்கு கிடைக்கும். சோ இது எல்லாமே ஆன்மா ஆஹ் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். உடலையும் பாதுகாக்கணும், மனசையும் பேலன்ஸ்டா வச்சுக்கணும், ஆன்மாக்கு தேவையான அந்த விழிப்புணர்வோட நாம இருக்கணும். சோ எப்போ நம்ம ஆன்மாவோட இணைவோமோ கடவுள் கூட இணையலாம், இயற்கையோட இணையலாம், நம் முன்னோர்களோட இணையலாம், அண்ட் நம்மளோட பர்பஸ் ஆஃப் லைஃபுக்கும் நாம இணையலாம். அதே போல நம்ம சுத்தி இருக்கிற மக்கள், சோ அவங்க கூட நாம எப்படி கனெக்டடா இருக்கிறது, நம்ம குழந்தைங்களை கூட, நம்ம ஆஹ் உறவினர்கள் கூட, நம்ம நண்பர்கள் கூட, அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கூட எப்படி நாம கனெக்ட் ஆகிட்டு இருக்கிறோம். ஏன்னா யாரோ ஒருத்தர் நமக்கு தெரியவே தெரியாது, திடீர்னு வருவாங்க, நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான ஒரு ஞானத்தை கொடுத்துட்டு போயிடுவாங்க. அவங்க எங்க இருந்து வந்தாங்க, எதுக்கு வந்தாங்க, இவ்வளவு பெரிய உணர்த்தல் நமக்கு உணர்த்திட்டு போனாங்களே நமக்கு தெரியவே தெரியாது. எல்லாரு கூடயுமே நம்ம கனெக்டடா இருக்கணும். சோ நம்மளோட நேரத்தையும் நமக்கு நம்ம கிட்ட இருக்கிற பொருள்களோ இல்ல காசோ பணமோ ஆஹ் இல்ல துணிமணியோ இல்ல உணவோ, நம் நம்ம கிட்ட இருக்கிற நேரம், நம்ம கிட்ட இருக்கிற ஞானம், இதெல்லாம் நாம எல்லாருக்காகவும் நாம கொடுத்துட்டு இருக்கிறோமா? சோ அப்படிதான் நம்ம கனெக்டடா இருக்க முடியும். சோ நமக்கு நாம ஒரு ஹெல்தி பவுண்டரி போட்டுக்கணும். அப்படின்னா யார் வேணாலும் நம்ம கூட எப்படி வேணாலும் பிஹேவ் பண்ணலாம்ன்ற மாதிரி இருக்கக்கூடாது. சோ நமக்கு என்ற ஒரு பவுண்டரி நம்ம வச்சுக்கணும். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சோ அந்த ஹெல்தி பவுண்டரிஸ் இல்லைன்னா நம்ம டிஸ்டர்ப் ஆயிட்டே இருப்போம். உடலால இல்ல மனசாலையும் எல்லாமே டிஸ்டர்ப் ஆயிட்டே இருப்போம். யாரோ ஒருத்தர் வந்து தேவையில்லாத பேச்சு பேசி தேவையில்லாத ஆஹ் விஷயங்கள் எல்லாம் நமக்கு மண்டைக்குள்ள போட்டு போயிடுவாங்க. அப்படி எல்லாம் நாம எல்லாரையும் கிட்ட சேர்த்திடக்கூடாது.
எந்த அளவுக்கு அவங்க கூட கனெக்ஷன் வச்சுக்கணும் என்றது கூட தெரிஞ்சுக்கணும். இதெல்லாமே இந்த முழுமையான ஆரோக்கியத்துக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். சோ தேவையற்ற விஷயங்கள் பேசும்போதோ தேவையற்ற பிஹேவியர் அவங்க கிட்ட இருக்கு அப்படின்னா அவங்கள தூரமா வச்சிடணும். சோ எல்லாரும் கூட கனெக்ட் பண்ண சொன்னாங்க இல்லைன்னு சொல்லிட்டு கண்மூடித்தனமா எல்லாம் செய்யக்கூடாது. சோ இந்த ஹெல்தி பவுண்டரிஸ்ன்றது ரொம்ப மிக்க முக்கியமான டாபிக். நம்ம குரூப் கான்சியஸா நம்ம வாழணும், கம்யூனிட்டியோட சேர்ந்து வாழணும், எல்லாரோட இணைந்து வாழணும். ஒரு நல்ல ஒரு ஹெல்தி ரிலேஷன்ஷிப் இருக்கணுமே தவிர டிஸ்டர்ப்டு ரிலேஷன்ஷிப்ஸ் கிடையாது. அதுக்கப்புறமா நம்மளோட கல்ச்சர், நம்ம கலாச்சாரத்தை நாம ஃபாலோ பண்ணிட்டு மத்தவங்க கிட்ட கூட நாம கத்துக்க வேண்டியது நிறைய விஷயங்கள் இருக்கும். அதெல்லாம் கூட நாம கத்துக்கணும். சோ அப்ப அதுதான் வந்து ஹெல்தி லிவிங் அப்படின்னு சொல்லுவாங்க. என்விரான்மெண்ட், நம்ம சுத்தி இருக்கிற அந்த என்விரான்மெண்ட், கிளைமேட், அட்மாஸ்பியர் இதெல்லாம் கூட அதோட இணைந்து நாம வாழணும். சோ ஒவ்வொரு என்விரான்மெண்ட்டும் டிஃப்ரெண்டா இருக்கும், அதுக்கான யூனிக் ஃபீச்சர்ஸ் இருக்கும். அதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டு அத அதோட இணைந்து வாழும் போதுதான் நம்மளோட வாழ்க்கை முழுமையா இருக்கும். நம்ம உடலு, மனமு, ஆன்மா, நம்ம சுத்தி இருக்கிற நபர்கள், சோ அதுக்கப்புறமா ஆஹ் அந்த கலாச்சாரம் அண்ட் அந்த என்விரான்மெண்ட், இது எல்லாமே சேர்ந்துதான் ஒரு முழுமையான ஆரோக்கியத்தை நமக்கு கொடுக்கும். Thank you, thank you so much.